அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ரவா வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு கேக் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் ரவா எடுத்துக்கிறேங்க. இது வந்து 250 கிராம் இருக்கும். 3 முட்டை எடுத்துக்கிடலாம். மில்க் மெய்டு எடுத்துக்கிறேங்க. ஏலக்காய் எடுத்துக்கிறேங்க. ஒரு 7-8 ஏலக்காய் எடுத்துக்கிறேங்க. நெய் தேவையான அளவு எடுத்துக்கிறேங்க. சீனி நம்ம எந்த கப்பில் ரவா அளந்தமோ அந்த கப்லேருந்து 3/4 கப் சீனி எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த ரவையோட நம்ம உப்பு சேர்த்துக்கிடலாம். ஒரு 2 பிஞ்சு உப்பு இருந்தால் போதும். தேவைக்கு முந்திரி திராட்சை எடுத்துக்கிறேங்க. இதையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம செய்யும்போது ஈஸியாக இருக்கும். ரெசிபி செய்யும்போது மறந்துடாமல் இருப்போம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு எந்த பாத்திரம் விருப்பமோ அதில் நெய் தடவி வச்சுக்கிறேங்க. கொஞ்சம் அகலமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ முட்டையோட சீனியை மிக்ஸ் பண்ணியாச்சு. நெய் தேவையான அளவு எடுத்து முந்திரியை திராட்சையை வறுத்துக்கலாம். அதே கடாயில் ரவா வறுத்துக்கிடலாம். குறைந்த தீயில வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தீங்கன்னா போதும். ஏலக்காவை இஞ்சி ஓரில் போட்டு இடிச்சிக்கிறங்க. உங்கள்கிட்ட ஏலப்பொடி இருந்துச்சுன்னா ஏலக்காய் பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவில் சேர்த்துக்கிறங்க. இப்போ முட்டையும் சீனியையும் நல்லா மிஷின் வச்சு அடிச்சுக்கலாம். நீங்கள் ஒருவேளை மிஷின் இல்லை அப்படின்னா நீங்கள் கையிலே அடிக்கலாம், அல்லது மிக்சியில் கூட அடிச்சுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அது போல் ரெடி பண்ணிக்கிறங்க. கையில் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் நான் மிஷின் யூஸ் பண்ணியிருக்கேன். மிஷின் இல்லாதவங்க மிக்சியில் கூட அடிச்சுக்கலாம். ஓகே, இப்போ நல்லா இதை பீட் பண்ணியாச்சு. இப்போ இதோட மில்க் மெய்ட் சேர்த்துக்கலாம்.
மில்க் மேட் உங்களுக்கு தேவைக்கு சேர்த்துக்கிறங்க. ஒரு அரை கப் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை மில்க் மேட் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா பாலை சுண்டை காய்ச்சி கூட எடுத்துக்கலாம். பசும்பாலை அரை லிட்டர் பாலை கால் லிட்டர் பாலாக்கி அதை சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்த ரவையும் அதோட சேர்த்துடலாம். இதில் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. ஒருவேளை நீங்கள் மிக்சியில் அடிக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு முட்டையும் சீனி அடிச்சுட்டு அப்புறம் ரவா சேர்த்து அடிங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம அடித்து வச்ச கலவையை அதோட சேர்த்துடலாம். ஒரு குக்கரில் உப்பை எடுத்துக்கிறோங்க. நம்ம எப்போவுமே கேக் செய்யும்போது யூஸ் பண்ணுறது தான், அது போல் தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். உப்பும் சூடாகட்டும். இப்போ இந்த ரவா கலவையை அகலமான பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. சிம்மில் வச்சுக்கிறோங்க. நெய் சேர்த்துக்கிறோங்க. ஒவ்வொரு ஸ்பூனாக நெய் சேர்த்துக்கிறோங்க. அரை கப் நெய் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். குறைந்த தீயில இருக்கட்டும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது நான்ஸ்டிக் கடாயில் செய்யும்போது அடிபிடிக்காமல் இருக்கும். நான் நான்ஸ்டிக் கடாய் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், அதனால சில்வர் கடாய் எடுத்துக்கிறேன். குறைந்த தீயில வச்சு கிண்டுங்க, இல்லைன்னா அடிபிடிச்சிரும். இது ஒரு 2 நிமிஷம் கிண்டிங்கன்னா போதும். ஓகே, அடிப்பிடிக்க ஆரம்பிக்குது. அதனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம அடுப்பில் வச்சு கிண்டாமையே நம்ம ரெடி பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் நம்ம கொஞ்ச நேரம் 2 நிமிஷம் கிண்டிட்டு நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ இது 15 நிமிஷம் குறைந்த தீயில வச்சு வேக வச்சிருங்க.
இடைக்கிட திறந்து பார்த்துக்கிறங்க. கத்தி விட்டு பார்த்தீங்கன்னா வெந்துருச்சா என்னன்னு தெரியும். கத்தியில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை அப்படியே மூடி போட்டுருங்க. இதை அப்படியே மூடி போட்டு 1 மணி நேரம் கழிச்சு எடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்ல கேக் செட் ஆகி வரும். அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.